கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாவதாக. கர்த்தர் நம்மை செம்மையான வழிகளில் நடத்துகிற சர்வ வல்லமுள்ள தேவன். ஆபிரகாமை சரியான வழியில் வழிநடத்தி அவனை ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றி ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதங்களை நாமும் பெறுவதற்கு தான் இந்த நாட்களிலும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இன்றும் அவருடைய வார்த்தை நம்மை செம்மையான வழிகளிலே நடத்தக்கூடியதாய் இருக்கிறது. நம்முடைய முற்பிதாக்களில் ஒருவரான ஈசாக்கு பஞ்ச காலத்திலே கோராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு என்று தேவனுடைய வார்த்தைக்கு அவன் செவி கொடுத்து தன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தான். ஆனபடியால் பஞ்சகாலத்திலும் ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அவருடைய வார்த்தை நம்முடைய காதுகள் கேட்பதோடு மாத்திரமல்ல, அவர் நமக்கு நியமித்த பாதையில் நடக்க நம்மை அர்ப்பணித்து நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நாம் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். தன் தகப்பனாகிய ஆபிரகாம் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன வழியில் நடந்தது போல ஈசாக்கும் கீழ்ப்படிந்து நடந்தபடியால் அவனுடன் கர்த்தர் இருக்கிறார் என்பதை அபிமெலேக்கியர்கள் கண்டு கொண்டார்கள். ஈசாக்கு கர்த்தர் சொன்ன பாதையில நடக்க தன்னை ஒப்பு கொடுத்தபடியால் அவன் வாழ்வில் இருந்த ஏசேக்கு சித்தன்னா மாறினது. தேவாதி தேவன் எல்லாருடைய வாக்குவாதத்தையும் மாற்றி அவனுக்காக ரகபோத்தை, அதாவது பலுகும்படியான இடத்தை உண்டாக்கினார். எனவே முற்பிதாக்கள் தேவ வார்த்தையை கேட்டு அதன் வழியில் நடந்து தங்களை ஒப்பு கொடுத்தது போல நீங்களும் உங்கள் வழிகளை கர்த்தருக்கு அர்ப்பணிக்கும் போது உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதத்தின் வாசலை கர்த்தர் திறந்து ஆசீர்வதிப்பார். லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே மீன் பிடிக்கிறவர்கள் தங்கள் வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கே வந்த இயேசு சீமோனின் படகில் அமர்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலைகளை போடச் சொன்னார். சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்று அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறோம் என்று சொல்லி வலைகளை போட்டபோது வலை கிழிந்து போகத்தக்கதாய் மீன்களை பிடித்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய முயற்சிகள் பிரயாசங்கள் தோல்வி அடையும் போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் காட்டும் வழியில் நடக்கும்போது நமக்கென்று தேவன் வைத்திருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தின் மேன்மையை சுதந்திரித்துக் கொள்ள தேவன் கிருபை செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய பலன் குன்றும் போது அவருடைய பலன் நம்மை திடப்படுத்தி நம்மை மேன்மைப்படுத்தும். அது மட்டுமல்ல, அப்போஸ்தல நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரத்தை பார்க்கும்போது சவுல் என்னும் ஒரு மனிதன் கர்த்தருடைய சீசரை பயமுறுத்தி கொலை செய்யும்படியாகவும் அவர்களை எருசலேமுக்கு கொண்டு வரும்படியாகவும் தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கி புறப்பட்ட போது தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒளி அவனை சுற்றி பிரகாசித்து அவன் கீழே விழுந்தான். சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கூப்பிடுகிற தேவ சத்தத்தை அவன் கேட்டான். கேட்டவுடன், ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்டான். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னார். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன் என்று கேட்டான். இதே வண்ணமாய் தேவ சத்தம் நமக்கு நேராக வரும்போது அப்போஸ்தலனான பவுலுக்குள் இருந்த அதே அர்ப்பணிப்பு நமக்கும் இருக்க வேண்டும். கர்த்தர் என்ன சொன்னாலும் அதன்படி செய்ய நம்மை அர்ப்பணிக்கும் போது எப்படி பவுலை வல்லமையாய் தேவனிடத்து பயன்படுத்தி அநேக நிருபங்களை எழுதும்படி கர்த்தர் கிருபை செய்தாரோ, அதே போல் உங்களுக்கும் தேவன் தமது வல்லமையை வெளிப்படுத்தி உங்களை வெண்கல அலங்கமாக மாற்றுவார். உங்களை கொண்டு தேசத்தை மறுரூபப்படுத்தி ஆசீர்வதிப்பார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் சொல்லும் வார்த்தைக்கு உங்கள் வழிகளை ஒப்புக் கொடுங்கள். உங்களை கர்த்தர் அநேக ஜாதிகளுக்கு உங்களை ஆசீர்வாதமாக மாற்றுவார். அன்பானவர்களே, வேதத்திலே நோவா என்கிற மனிதனை குறித்து பார்க்கிறோம். நோவா தேவனுடைய கட்டளையின்படி சகலத்தையும் செய்து முடித்தான். அவருடைய முழு குடும்பமும் பேழைக்குள் பாதுகாக்கப்பட்டது. இன்றும் அவர் உங்களுக்கு கட்டளையிடுகிறபடி செய்து முடியுங்கள். தேவனுடைய பாதுகாப்பும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கும் உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள்.
என கண்பானவர்களே, உங்கள் வழிகளை தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள், அவர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதக்காரன் சொல்கிறான் முப்பத்தி ஏழு ஐந்திலே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வாசிக்கிறோம். என கண்பானவர்களே, உங்கள் வழிகள் கர்த்தருக்கு பிரியமானதாய் மாறட்டும். அவருடைய சத்தத்திற்கு மட்டும் செவி கொடுத்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பத்தாவது மாதத்திலும் நான்காவது வாரத்துக்குள்ளாய் கடந்து வந்து விட்டோம் அப்பா. இதுவரைக்கும் எங்களை வழிநடத்தின எங்கள் தேவாதி தேவன் உன்னதத்தின் ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் முடிசூட்டி வந்திருக்கிறீர். இன்றும் இந்த வாரத்திலும் உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து வாழும்போது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எங்கள் முற்பிதாக்கள் சுதந்திரித்தார்கள் என்று வாசித்தோம் ஆண்டவரே. ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை. ஆனாலும் நீர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செய்கிறேன் என்று செய்தபோது வலைகள் கிழியத்தக்கதாக மீன்களை பெற்றுக் கொண்டார்கள் ஆண்டவரே. வல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து தங்கள் வழிகளை ஒப்பு கொடுத்து உம்மை நோக்கி காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உன்னதத்தின் சகல நன்மைகளும் ஆசீர்வாதங்களையும் தொடர பண்ணுவீராக. எல்லா போராட்டத்தின் வழிகளும் விலகட்டும், நன்மையின் ஆசீர்வாதங்கள் தொடரட்டும், மேன்மையின் ஆசீர்வாதங்களை பெற்று உமக்கு சாட்சியா நிற்க கிருபை செய்வீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.